ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய புத்தாண்டு தின நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி வந்து என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா CHICKEN BIRYANI குக்கரில் எப்படி குழையாமல் செய்ய போகிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் வீடியோக்கு கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நான் நெக்ஸ்ட் போடுற வீடியோஸ்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இப்போது அடுப்பில் குக்கர் வச்சு குக்கர் ஹீட் ஆனதுக்கப்புறம் அதில் கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கலாம். இப்போ இது கூடவே வந்து ஒரு 3 ஸ்பூன் கிட்ட நான் நெய் சேர்த்துக்கிறேன். இப்போ எண்ணெயெல்லாம் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் இது கூட வந்து நான் ஒரு 3-4 பிரிஞ்சி இலை சேர்த்துருக்கேன். இது கூட பட்டை, கிராம்பு, கல்பாசி இது எல்லாத்தையும் இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்து விட்டுட்டு இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டோட நீங்கள் முந்திரி கொஞ்சம் போட்டு சேர்த்து அரைச்சிங்கன்னா CHICKEN BIRYANI வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சேர்த்து விட்டுட்டு இஞ்சி பூண்டெல்லாம் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இது கூட வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு 3/4 கிலோ சிக்கனுக்கு வந்து நான் ஒரு அரை கிலோ கிட்ட வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்து விட்டுட்டு வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போ வெங்காயம் வதங்கிறதுக்காக இது கூட நம்ம கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இது கூட ஒரு 3 பெரிய சைஸ் தக்காளி இது மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து விட்டுட்டு இதை நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இது கூட ஒரு 4-5 பச்சை மிளகாயே நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்து விட்டுட்டு இது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூடவே வந்து ஒரு அரை கப்புக்கு கெட்டி தயிர் சேர்த்துக்கிறேன்.
தயிர் சேர்க்குறதுனால உங்களுக்கு வந்து சிக்கன் நல்லா சாஃப்டாக வெந்து வரும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, 1 டேபிள் ஸ்பூன் பிரியாணி மசாலா, 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு. இது கூட நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கிற சிக்கனை சேர்த்துக்கலாம். ஒரு 3/4 கிலோ சிக்கன் எடுத்து வாஷ் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்து விட்டுட்டு இது எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இதை ஒரு 10 நிமிஷம் நம்ம மூடி வச்சுக்கலாம். சிக்கன் கொஞ்சம் நல்லா வெந்து வரட்டும். விசில் போட தேவையில்லை. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். சிக்கன் ஓரளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ இது கூடவே ஒரு அரை மூடிக்கு லெமன் புழிஞ்சு விட்டுக்கலாம். லெமன் சேர்க்குறதுனால சாதம் வந்து குழையாமல் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லாயிருக்கும். சேர்த்து விட்டுட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இந்த கிளாஸால் தான் 2.5 கிளாஸ் கிட்ட அரிசி எடுத்துருக்கேன். இது 2.5 கிளாஸ் அரிசி சேர்த்ததுனால நம்ம 5 கிளாஸுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம பிரியாணிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இது ஒரு முறை நல்லா கிளறி விட்டுக்கோங்க. தண்ணி நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம ஊற வச்சுருக்கிற அரிசியை சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சு வந்திருக்கு. நான் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே பிரியாணி அரிசியை ஊற வச்சுருக்கேன். அதை இது கூட சேர்த்துக்கோங்க. நல்லா தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க.
அரிசியெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் லேசாக ஒரு முறை கிளறி விட்டுட்டு நம்ம மூடி வச்சுக்கலாம். இது வந்து ஒரு 2 விசில் வரட்டும். ஏற்கனவே நம்ம அரிசியெல்லாம் ஊற வச்சு தான் வச்சுருக்கோம், அதனால் 2 விசில் போதும். இப்போ 2 விசில் வந்ததுக்கப்புறம் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். விசில்லாம் நல்லா போனதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இப்போ விசில்லாம் நல்லா போயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், பிரியாணி ரொம்ப நல்லாவே வந்திருக்கு. சாதம்லாம் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் குலையாமல் இருக்குது. இது கூட கொஞ்சமாக கொத்தமல்லி புதினாவை தூவி விட்டுக்கலாம். ரொம்ப ரொம்ப சுவையான CHICKEN BIRYANI வந்து ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.